ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான அன்பு சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்று ஆண்டவர் நமக்கு இன்றைய வாசகத்திலே அழகாக கூறியிருக்கிறார். யோவான் 14:27 முதல் 31 முடிய உள்ள வசனங்களை பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் தருகின்ற அமைதியை இந்த உலகம் தராது என்பதையும் புரிந்து கொள்ளலாம். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் அமைதியை தரக்கூடியவராக பார்க்கின்றோம். அமைதியை உங்களுக்கு தருகிறார். அமைதி உரித்தாகுக என்றார். உயிர்த்த பிறகு சீடர்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை தான் கொடுத்தார். சீடர்கள் எல்லோரும் பூட்டப்பட்ட அறைக்குள் இருந்தார்கள். எல்லோரும் ஒன்றாக கூடி ஜெபித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவர்கள் மத்தியில் இருந்தார். இறங்கி வந்தவர், உயிர்த்த ஆண்டவர் அவர்களோடு இருந்தவர். அமைதி உரித்தாகுக என்றார். அமைதியை கொடுத்தார். அப்படி என்றால் மனிதர்களுக்கு அமைதி தேவைப்படுகிறது. மனிதர்களுக்கு அமைதியை ஆண்டவர் கொண்டு வந்தார். அடுத்ததாக அமைதியை பார்க்கின்ற பொழுது இரண்டு விதமான அமைதியை பார்க்கலாம். ஒன்று ஆண்டவர் தருகின்ற அமைதி, இன்னொன்று இந்த உலகம் தருகின்ற அமைதி. இந்த உலகம் தருகின்ற அமைதி என்றால் என்ன, அல்லது உலகம் என்றால் என்ன? அடுத்தது வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, இனிமேல் நான் அதிகமாக எதையும் ரொம்ப பேச மாட்டேன், அதிகமாக பேச மாட்டேன். காரணம், இவ்வுலகத்தின் தலைவன் வந்து கொண்டிருக்கிறான் என்று ஆண்டவர் தெளிவாக சொன்னார். இந்த உலகத்தின் தலைவன் யார்? அப்போ இந்த உலகம் தருகின்ற அமைதி என்னன்னு தெரிய வேண்டும். இந்த உலகத்தின் தலைவன் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, நான் எது செய்தாலும் என்ன சொன்னாலும் எங்கு சென்றாலும் எல்லாவற்றையும் தந்தையினுடைய திருவுளத்தின்படியும் தந்தையினுடைய கட்டளையின்படி விருப்பத்தின்படி தான் நான் நடக்கிறேன் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ உலகம் தருகின்ற அமைதி, அடுத்து உலகத்தின் தலைவன், அடுத்தது இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார் இல்லையா? அப்போ இந்த உலகத்தை பற்றி, உலகத்தின் தலைவனை பற்றி நாம் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த நம்முடைய சிலுவை அடையாளம் உங்களுக்கு தெரியும். சிலுவை அடையாளம், சிலுவை மந்திரம்னு ஒன்று நம்ம ஜபங்களை கற்றுக்கொண்டோம் இல்லையா? சிலுவை மந்திரம், சிலுவை அடையாளம் என்ன செய்வோம்? வரைவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் இப்படி நம்ம வரைவோம் இல்லையா? இது சிலுவை அடையாளம். சிலுவை மந்திரம் அப்படின்னா என்னது?
இப்போ அந்த வார்த்தைகள்லாம் மாற்றிட்டாங்க. அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை மீட்டருளும் ரட்சித்தருளும். ஓகே, அப்போ இந்த இடத்துல இப்படி போடுறோம் இல்லையா, எங்கள் சத்துருக்களிடமிருந்து. அந்த சத்துருக்கள்னா யார்? இங்கே புரிந்து கொள்ளுங்கள். மூன்று வகையான சத்துருக்கள் இருக்கிறார்கள். மூன்று வகையான சத்துருக்கள். சத்துருக்கள் என்றால் எதிரி, பகைவன், அப்படி வைத்துக் கொள்வோம். முதலாவது பகைவன் எதிரி யார் என்றால் இந்த உலகத்தின் தலைவன். உங்களுக்கு தெரியும், ஆண்டவர் சொல்லியிருக்கார், உலகத்தின் தலைவன் சாத்தான், அவன் நமக்கு முதல் எதிரி. அடுத்தது எதிரி, இரண்டாவது எதிரி யார் என்றால் இந்த உலகம். இந்த உலகம் என்று சொல்லுகின்ற பொழுது பணம், பதவி, பொருள், சொத்து, பந்தங்கள் எல்லாமே இந்த இரண்டாவது கேட்டகரியிலே வருகிறது. இரண்டாவது எதிரி. மூன்றாவது எதிரி யார் என்றால் நம்முடைய உடல். இந்த உடல் நமக்கு மூன்றாவது எதிரியாக இருக்கிறது. முதல் சாத்தான், இரண்டாவது இந்த உலகத்தில் இருக்கின்ற உடைமைகளாக இருந்தாலும் உறவுகளாக இருந்தாலும் நமக்கு எதிரியாக வருகிறார்கள். மூன்றாவது நம்முடைய உடல் நமக்கு எதிரியாக இருக்கின்றது. இந்த மூன்று எதிரிகளையும் சேர்ந்ததுதான் இந்த உலகம். இந்த உலகம் என்றால் இந்த மூன்று எதிரிகள் இருக்கிறார்கள். நம்முடைய உடலும் நமக்கு எதிராக இருக்கிறது என்றால் புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. நாம் ஆண்டவருக்கு உரியவர்களாக வாழ இந்த உடல் தடையாக வந்து நிற்கும். நாம் ஆண்டவரோடு இணைந்து வாழ முயற்சி செய்கின்ற பொழுது, நம்முடைய ஆத்துமாவை காப்பாற்ற முயற்சி செய்கின்ற பொழுது, பரிசுத்தமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்கின்ற பொழுது, இந்த அழிந்து போகின்ற உடல் நமக்கு தடையாக இருக்கும் என்றால் உடலின் இச்சைகளின்படியும் உடலின் தேவைகளுக்காகவும் உடலின் ஆசைகளுக்காகவும் என்ன செய்கிறோம்? பாவத்தில் விழுந்து விடுகிறோம். இந்த உலக போன போக்களை போகிறோம். எனவே இந்த உடலும் மூன்றாவது எதிரியாக மாறுகிறது. அப்போ இந்த உலகம் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த மூன்று எதிரிகளும் தருகின்ற அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதைவிட நான் தருகின்ற அமைதி, நான் தருகின்ற சந்தோஷம், மகிழ்ச்சி உங்களுக்கு அது நிலையானதாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு தேவையானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள, இந்த உலகம் புரிந்து கொள்ள இறைவன் விரும்புகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, யார் கைவிட்டாலும் ஆண்டவர் கைவிட மாட்டார் என்று சொல்லியிருக்கிறார். எனவே நம்முடைய ஆண்டவர் நமக்குள்ளே நமக்கு உதவி செய்ய, நம்மை பலப்படுத்த, நம்மை திடப்படுத்த நமக்கு ஒரு துணை தேவைப்படுகிறது. மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல. எனவே அவனுக்கு துணையை ஆண்டவர் இங்கே கொடுக்கின்றார். எப்படி என்றால் ஒரு நபராக தூய ஆவியானவரை நமக்குள்ளே கொடுக்கின்றார். எனவே நாம் யாரும் தனிமையாக இல்லை, நமக்குள்ளே ஆவியானவர் இருக்கின்றார். நமக்குள்ளே ஆண்டவருடைய ஆவி நமக்குள்ளே செயல்படுகிறது என்றால் நமக்குள் கடவுள் இருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். நமக்குள் இயேசு ஆண்டவர் இருக்கிறார். நமக்குள் ஆண்டவருடைய ஆவி செயல்படுகிறது என்றால் நாம் சுயமாக எதையும் செய்யக்கூடாது.
நாம் எதையும் நம்முடைய சுயத்திற்காக செய்யக்கூடாது. நமக்குள் வாழ்கின்ற கடவுளுக்காக, நமக்குள் வாழ விரும்புகின்ற தந்தையிடம் ஒப்பு கொடுத்து செபிப்போம். நமக்குள் இருக்கின்ற ஆவியானவரை வைத்து நாம் செயல்படுவோம். அவர் எங்கே அனுப்புகிறாரோ அங்கே செல்வோம். எதை சொல்லுகிறாரோ அதை செய்வோம். எதை நமக்கு வெளிப்படுத்துகிறாரோ அதன்படி வாழ்வோம். அப்படி வாழ்கின்ற பொழுது கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கையாக நாம் வாழ்வு இருக்கும். நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கடவுள் கொடுப்பார். ஆமேன்.